இப்போ குங்குமப்பூவில் இங்கே பாருங்க, இது வந்து குங்குமப்பூ. இது Afghanistan ல இருந்து எடுத்துனாங்க குங்குமப்பூ. அங்கே தான் நல்ல குவாலிட்டியான குங்குமப்பூ கிடைக்குமான்னு சொல்லி அங்கே இருந்தால் எடுத்துனாங்க. ரெண்டு விதமான குங்குமப்பூ இருக்குங்கள்ட்ட, ரெண்டு வேறு வேறு இடங்கள்ல எடுத்துனாங்க. அதுக்கு வந்து பால் பாலில் வந்து குங்குமப்பூ பால் காய்ச்ச போடணும். இப்போ இங்கே பாருங்க, இந்த பால் வந்து நல்ல வெள்ளை பால், பால் வந்து வெள்ளையாக தானே இருக்கும். இந்த குங்குமப்பூ வந்து இந்த குங்குமப்பூ இது வந்து சிவப்பு கலராக இருக்குது. இந்த இருக்கு குங்குமப்பூ, இது சிவப்பு கலராக. இதை பாலுக்கு போட்டோம்னு சொன்னால் இந்த பால் மஞ்சளாக வந்துடும். பாலே மஞ்சளாக வரும் பாருங்க. இப்போ அதுதான் ஒரிஜினல் குங்குமப்பூ. வாசமே பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த குங்குமப்பூவோட வாசமே நல்ல ஆஹா நல்ல ம் நல்ல வாசமாக இருக்கும். வாசம் மணந்து பார்த்தீங்கன்னாலே தெரியும். இந்த இருக்குது. இதுவும் அடுத்த குங்குமப்பூ, இதுவும் ஒரு குங்குமப்பூ தான் எடுத்து நாங்கள். அங்கே பாருங்க இது எப்படி இருக்குன்னு சொல்லியிருந்தேன். ரெண்டே தான் நீங்கள் போட்டிங்கன்னு சொன்னால் நல்ல மஞ்சளாக வரும் இந்த பாலே. இந்த ஒருத்த மஞ்சள் ஆகிக்கொண்டு இருக்குது. இந்த பாருங்க, பால் கொதிக்க கொதிக்க அந்த குங்குமப்பூ வந்து மஞ்சள் ஆகுது, பாலே மஞ்சள் ஆகும். நல்லா கொதிச்ச பிறகு பாருங்க, அப்படியே ஃபுல்லாக மஞ்சள் ஆகிடும். இது வந்து ஆரோக்கியத்துக்காண்டி குடிக்கிறது. இதுதான் வந்து இந்த குங்குமப்பூ. இந்த பூவில் வந்து இந்த பூ இல்லை, இது பூவில் இருக்கும் இல்லோ மகரந்தம், அந்த மகரந்தம் தான் இது. மகரந்தங்கள்லாம் இது. குங்குமப்பூ எடுத்து இப்படி இந்த இதால் இதண்டவே மஞ்சளாக வரும். அப்படியே பால் மஞ்சளாக வந்துடும். இந்த இருக்குதானே இதில் குங்குமப்பூ பாருங்க. இங்கே இந்த பார்த்தீங்களா பார்த்தீங்களா எல்லாம் மஞ்சளாக வந்துட்டு அப்படியே. இப்போ மஞ்சளாக வந்துட்டுது பால், வெள்ளை பால் மஞ்சளாக வந்துட்டு பார்த்தீங்களா பாலை இப்போ மஞ்சளாக வந்துட்டு. இந்த பார்த்தீங்களா அப்படியே மஞ்சளாக இருக்குது பால்.